ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Vinay marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் salem மற்றும் yercaudல நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து உங்களை ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா salem yercaudங்க. கரெக்டாக ஏற்காடு லேக்லேருந்து Register Office போகிற வழியில் ஜிஹெச்சுக்கு எதிர்ப்பில் லெமன் ஸ்டே ஒட்டி ஒரு ரோடு இறங்கும். அந்த ரோட்டில் கீழே வந்தீங்கன்னா இதில் தாங்க நம்ம பார்க்கக்கூடிய லேஅவுட்டு. மொத்தம் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஃப்ளாட் இருந்துச்சு. அதில் பத்து ஃப்ளாட் சோல்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு ஃப்ளாட் தாங்க. இதுதான் ஒரு ஒரு ஓடை, நம்ம சைட்டை ஒட்டி பக்கத்தில் ஓடுற ஓடை. ஏன்னா ஒரு சைட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்க போகிறது தண்ணி சோர்ஸ் இருக்கா இல்லை வாட்டர் இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சைட்டில் ஒரு வீடு இருக்குங்க, அது ரெண்டல் பர்பஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ரைட் சைடில் ஒருத்தர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டு சேலுங்க. இதுதான் அதனுடைய லேண்டு சேலுக்கு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் இருக்கிற லேண்டு சேலுக்கு இருக்குது. மொத்தம் ரெண்டு ஃப்ளாட் அங்கே இருக்குங்க. ரெண்டு லேண்டுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒன்று, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒன்று. விலை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாங்க இடம் பிடிச்சிருந்தா. இதுதான் அதனுடைய இடங்க. பக்கா வியூ பாயிண்ட். லேக்லேருந்து ஜஸ்ட்டு கரெக்டாக நீங்கள் லேக்லேருந்து கரெக்டாக பக்கா இரநூறு மீட்டர் தாங்க. இதுதான் அந்த பக்கத்தில் வர ஓட ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டோடு இருக்கிற இடங்க. லேக்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இருக்கிறதே ரெண்டு ஃப்ளாட் தான். அந்த ரெண்டு ஃப்ளாட் தான் சேலுக்கு இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.